ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாசன். இன்னைக்கு வடுவூர் வடபாதியில் நடுத்தரில் கையில விட்டு வேற சேர்ந்த காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிறோம். இன்னைக்கு ராமாயணத்தில் என்ன பார்க்கணும்? ராமாயணத்தில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ராமர் வனவாசத்தில் இருக்கும்போது அந்த குளத்துல உள்ள அவங்க தங்கியிருந்த அந்த குளத்துக்கரையில் உள்ள அந்த மீன்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து அந்த தந்தையாரை நினச்சி அவருக்கு கிடைச்ச சாப்பிடக்கூடிய பொருள்களை அதுகளுக்கு கொடுப்பார். இது வந்து நமக்கு வந்து அங்கே உள்ள ஜீவராசிகள், எறும்பு, அவரை சுற்றி உள்ளது தர்மங்கள் குறையாமல் பார்த்துக்கிட்டே இருந்துருக்கிறார். அங்கே இருந்தாலும் அங்கே ஏதோ ஒரு தர்மத்தை கடைப்பிடிச்சிட்டு வாழ்ந்துட்டுருக்காரு. அவங்கெல்லாம் செஞ்சது தான் நம்மளும் பயன்படுத்துகிறோம். நம்மளாம் குளத்துக்கு போனால் மீனுக்கு கோதுமை மாவு இல்லை பொரி அதெல்லாம் போடுவோம். கோயிலுக்கு போனால் பசுமாட்டுக்கு தீவனம் அது மாதிரிலாம் வாங்கிக்கிட்டு மாதத்துல ஒரு நாள் அவங்கவுங்க நட்சத்திரம் வரும்போது, அவங்க பிறந்த நட்சத்திரம் வரும்போது இதெல்லாம் போய் செய்கிறது அவசியம். அப்போ தான் அந்த நட்சத்திர அன்னைக்கு போய் செய்யும்போது அது இன்னும் அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அட இருக்கட்டுங்க, தருதோ தரலையே, நம்ம மனசுக்கு ஒரு நம்ம மனசுக்கு நிம்மதியாக இருக்கிறோமா, ஒரு ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருக்கோம்ல. இப்போ ஒரு தண்ணியை எடுத்து ஊற்றுறோம், அந்த இடம் க்ளீன் ஆயிடுது. அப்போ ஒரு தண்ணியை எடுத்து ஊற்றும் போது அந்த தரை க்ளீன் ஆகும்போது, நம்ம ஏதோ ஒரு செயலை செய்யும்போது நம்ம முன்னாடி இருந்த அந்த அழுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? அது மாதிரி நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால் கவலையே பட தேவையில்ல. நம்ம எதை வேணாலும் முன்னாடி பண்ணியிருந்துருக்கலாம், எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறோமா, அதுதான் முக்கியம். டாட் அப்படி பண்ணால் நம்ம இப்போ என்ன தொடங்குறோம்? இருக்கட்டும், நமக்கு முன்னோர்கள் இல்லை நம்மளே முப்பிறவியில் என்னென்ன திருவிருத்தம் போனோம், என்னென்ன திட்டுத்தனம், என்னென்ன ஃப்ராடு தானே எல்லாம் பண்ணியிருப்போம் தான், ஓகே தான். இதெல்லாம் பிறவி பிறவி பிறவியாக நம்ம பண்ணிருக்கோம். ஆனால் நமக்கு இன்றைக்கி ஒரு ஞானத்தை கொடுத்து நம்மளை உட்கார வச்சு இந்த நல்ல விஷயங்கள்லாம் செய்யணும்னு நமக்குள்ளே ஒரு விஷயம் தூண்டுதுன்னா, அப்போ எங்கேயோ ஒரு நல்ல நம்ம நல்ல விதை விதைச்சிருக்கோம் தானே அர்த்தம். இல்லை அடுத்தவங்க மனசு புண்படக்கூடாது, அடுத்தவங்களுக்கு எதுவும் துரோகம் பண்ணக்கூடாது, நம்ம ரொம்ப ஒதுங்கி போகணும், யாராச்சும் வம்பு இழுத்தாலும் பரவாயில்ல, யார் நம்மக்கிட்ட கெடுதல் பண்ணாலும் பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுட்டோம், பெருந்தன்மையோட வாழ்க வளமுடன்னு வேதாந்த மகரிஷி மாதிரி அவங்களாம் நல்ல ஒரு ஆத்மா தான். நல்ல விஷயத்தை இந்த உலகத்துக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. மன்னிங்க, உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க, மாற்றாமல் எதுவுமே வராது. சாய்பாபாலாம் சொல்லுவார், உன்னை நீ மாற்றிக்காமல் இங்கே எதுவுமே மாறாது.
உன்னை நீ டோட்டலாக மாற்றாமல் எந்த கர்மாவும் மாறாது அப்படின்ட்டு. உன்னை நீ மாற்றணும். அதுக்கு மாற்றுறதுக்கு உள்ள ஒரு சக்தி வேணும். அந்த சக்தி ஒன்று தூண்டி விடணும். அந்த தூண்டி விடுற சக்தி தான் நம்ம வார வாரம் கோயிலில் போய் டெய்லி கோயிலுக்கு போய் பகவான்கிட்ட பூ பறித்து போடுறது, மந்திரங்கள் சொல்கிறது, அவங்க செஞ்சு வச்ச விஷயங்களையெல்லாம் நம்ம பின்பற்றுறது, இதெல்லாம் ஒரு தூண்டுதலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு விதை. செயலில் இறங்கணும். ஃபஸ்ட்டு செயலில் இறங்காமல் எதுவும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ராமபெருமானை விதைச்ச விதையை தான் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல விஷயங்களை விதைச்சிருக்கிறாரு. அதனால் நமக்கு ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குதா அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கோவில் ஸ்தலத்தில் உள்ள குளத்துக்கு போய் நல்லா கோதுமை மாவு ஒரு கிலோ கோதுமை மாவு, ஒரு தேன் பாட்டிலு, நாட்டு சக்கரை, வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு பஞ்சாமிர்தம் மாதிரி நல்லா உருட்டி அந்த மீனவர்களுக்கெல்லாம் போட்டிங்கன்னா அது சாப்பிடும். ஏன் இதை செய்கிறோம் அப்படின்னா, இந்த மீன்களுக்கு ஒரு குணம் இருக்குது. அந்த குளத்தை வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ரோட்டில் எல்லாம் கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, சுத்தம் பண்ணுறாங்கல்ல, கழிவு எல்லாம் பண்ணுறாங்கல்ல, நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி கொண்டு அள்ளி போட்டுருவோம் ரோட்டில். ஆனால் அவங்கெல்லாம் வந்து அந்த குப்பையெல்லாம் பாகுபடுத்தி அந்த எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் தூக்கி கொண்டு போடுவாங்க. அது இல்லாட்டி நமக்கு நோய் வரும். இப்போ அவங்க அந்த வேலையை செய்யாட்டி நமக்கு நோய் வந்துடும். அது மாதிரி அந்தந்த குளத்துல, ஸ்தல குளத்துல அந்தந்த பெருமாளோ இல்லை சிவனோ இல்லை முருகனோ அம்பாளோ எந்தெந்த குளம் இருக்கோ அந்தந்த குளத்துல தான் அவங்க குளிப்பாங்க. அவங்க குளத்துல அவங்க குளிப்பாங்க. அவங்க குளத்தை விட்டுட்டு வேறு இடத்துல போய் இதுவாங்களா? அதுங்க மாட்டாங்க. அப்போ அந்த குளத்துல அவங்களுக்கு அந்த மீனுங்களுக்கெல்லாம் நம்ம போய் உணவளிக்கும் போது அது இயற்கையாக டெய்லி அந்த குளத்துல உள்ள அழுக்காக தான் சாப்பிட்றது அதோடைய வழக்கம். அந்த குளத்துல உள்ள அழுக்கை தான் சாப்பிட்டுட்டு அந்த குளத்தை சுத்தமாக வச்சுக்கூட அது வழக்கம். நம்ம அந்த நட்சத்திரத்தில் நம்ம பிறந்த நாளில் அதுகளுக்கு போய் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு நட்சத்திரம் நம்ம நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்தில் போய் 1 கிலோ மாவு, 1 கிலோ கோதுமை மாவு இல்லை அரிசி மாவு, அதில் தேன் கலந்து, தேன் நிச்சயமாக கலக்கணும். ஏன்னா தேனில் எல்லா மூலிகையும் இருக்கும். அந்த தேன், அந்த வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அப்படி போட்டிங்கன்னா நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றீங்களோ, அது எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி இல்லை. நல்லது செய்யறதுக்கு எந்த மதமோ எந்த சாமியும் தேவையில்லை. 4 பேர் பசி ஆறுமா, எதுக்கு இந்த வயிற்றுக்காக தானே உழைக்கிறோம். காலையும் சாயங்காலம் வரைக்கும் அது எந்த மதமானாலும் சரி, எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, எதுக்காக ஓடு? இந்த வயிற்றுக்காக தான். அதை நிரப்பியாச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது அக்கடா. அது மாதிரி நீங்கள் அப்படி ஓடும்போது உங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும். அதுவும் வாரத்தில் ஒரு நாள் நல்லதை சாப்பாடு சாப்பிட்டதா ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அது வாழ்ந்துருக்கும். இந்து மதத்தில் நீங்கள் என்னவா எடுத்துக்கலாம்னா அது ஒரு மச்ச அவதாரம்.
அந்த மீன் அவதாரத்தில் பகவான் வந்து வேதங்களை போய் மீட்டு கொண்டுட்டு வந்தார். அப்போ அந்த மீன்கள் சாப்பிடும்போது பகவானுக்கே அதோட அர்ப்பணிப்பு போய் சேரும்போது நம்ம வந்து எப்படி சொல்ல மூழ்கி போயிட்டோம். நிறையா தவறான செயல் செஞ்சு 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 நம்ம மூழ்கி போயிட்டோம். ஒரு விஷயத்தில் மூழ்கிட்டோம். அதுலேருந்து நம்மளால் மீண்டு வர முடியாது. நம்மளால் நம்ம செயல் அதிகமாக போயிட்டுன்னா நம்மளால் அது மீண்டு வர்றதுக்கு நம்மளை தூக்கி கொண்டுட்டு வர்றதுக்கு நமக்கே சக்தி கிடையாது. அப்போ நமக்கு யாராச்சும் ஒரு ஆள் உதவி பண்ணால் மட்டும்தான் அதை தூக்கி கொண்டுட்டு வர முடியும். அப்போ அது பரம்பொருள் அந்த கிருஷ்ண பகவான் வந்து விஷ்ணு வந்து அவதாரம் எடுத்து மீன் அவதாரம் எடுத்து அந்த வேதங்களையே தூக்கி கொண்டுட்டு வந்து இன்றைக்கி எல்லா வேதம், இன்னைக்கு வேதம் இல்லாட்டி எப்படி நம்ம தர்மத்தை எது தர்மம் எது அதர்மம் இதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு எல்லாம் ஒழுங்கி நம்மளோட வாழ்வாதாரத்தை ஒரு அழகுபடுத்தி இன்றைக்கி அழகாக வாழ்ந்துகிட்ருக்கோம். அதுக்கெல்லாம் அந்த வேதம் தான் காரணம். நம்மளை பகுத்தறிவு சொல்லி கொடுத்து இதெல்லாம் வேதத்தை கற்றுக் கொடுத்ததெல்லாம் யார்? இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணணும், இப்படி ஒதுங்கி போகணும், உங்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் செய்யணும், இப்படியெல்லாம் செஞ்சால் தான் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்த வேதம் தானே. அதை அவர் மீட்டு கொண்டுட்டு வந்தார். அப்போ அதையே கொண்டுட்டு வந்தவர் நம்ம வாழ்க்கையை மீட்டு கொண்டுட்டு வந்து வர மாட்டாரா? அதனால் பெருமாளுக்கு இந்த மீனுகளுக்கெல்லாம் போய் அந்த உதவி பண்ணும்போது நம்மளுடைய அந்த நல்ல விஷயங்கள் அப்படி செய்யும்போது அவருக்கு சந்தோஷப்படுவார். பயலை பார்த்து தூக்கி விடுவோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மீட்டு கொண்டுட்டு வந்துடுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏங்க, சாதாரணமாக நம்ம பின்னாடி ஒரு நாய்க்குட்டி வந்தாலே அதுக்கு ஒரு ரொட்டி போடுறோம். நம்ம கூட வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பூனைக்குட்டி நம்மளையே சுற்றி வந்தாலே நம்ம சாப்பிட்றதுக்கு ஈக்குவலாக அதுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். ஏன்னா அது என்னையே சுற்றிக்கிட்டு கிடக்கு. நான் எனக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் அதுக்கு கொடுப்பேன். ஒரு அமைச்சர் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தால் அந்த அமைச்சருக்கு என்னென்ன மரியாதை என்னென்னலாம் கொடுக்குதோ அதெல்லாம் தூக்கி பின்னாடி வர ஆள்கிட்ட இருந்தால் வச்சுக்க அப்படின்னு தானே கொடுப்பாரு. ஒரு ஆள் பின்னாடியே போயிட்டுருக்கே, நல்ல விஷயங்கள் செய்கிற ஆள் பின்னாடி போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ பின்னாடி வரவங்களுக்கு தானே. ராமாயணத்தில் விபீஷணர் எடுத்துங்க, விபீஷணருக்கு மட்டும்தான் அங்கே பரீட்சை. பின்னாடி வந்த 4 அமைச்சருக்கும் பரீட்சையே கிடையாது. அவர் உள்ளே போனோன்னா 4 பேர் பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிட்டாங்க. அதே மாதிரி தான் ராமானுஜர் சொன்னார், எனக்கு மட்டும்தான் பரீட்சை, என் கூட உள்ள என்னுடைய சிஷியர் அனைத்து பேருக்கும் எந்த பரீட்சையும் இல்லை. என்னை பின்பற்றுனா என் பின்னாடி வர அனைத்து பேருக்கும் கொஸ்டின் பேப்பர் அவுட் அப்படின்ட்டு ஈஸியாக பாஸ். யாரெல்லாம் ராமானுஜர் சிஷியர் எல்லாம் ஆல் பாஸ். அது மாதிரி ஆச்சாரியர்கள் பிடிச்சா ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். அது மாதிரி இந்த மீன்கள்லாம் நமக்கு ஒரு ஆச்சாரியர், அவங்கள பின்பற்றி அவங்கெல்லாம் ராமபெருமான் குளிக்கிறதுக்காக இப்போ வடுவூர் ராமர் இருக்காருன்னா அந்த ராமர் குளத்துல எல்லாம் அந்த மீன்கள் வந்து அழுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ராமர் குளிக்கிறதுக்காக தூய்மைப்படுத்திகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் போய் பிறப்போம், ராமருக்கு நிறையா தொண்டு செய்யணும், ராமருக்கு நிறையா இருக்கணும்னு சரியாகவே வேண்டிக்கிட்டு போய் இந்த மாதிரி குளத்துலையோ இல்லை அது ஒரு பக்கத்தில் இருக்கிற செடியாவோ மரமாவோ எல்லாம் போய் ராமரை சுற்றி, ராமர் இல்லை எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அவங்கள சுற்றி யார் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அந்தந்த இது போய் வசுவாக இருப்பாங்க. இருந்து அவங்களுக்கு கைங்கரியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
நமக்கு தெரியாது. நம்ம சூட்சம கண்ணுக்கு தான் அது பகவானுக்கு தான் தெரியும். அது மகான்களுக்கு அது தெரியும். நம்மளாம் சாதாரணலாம் நமக்கு புரிஞ்சிக்க முடியாது. அதேமாரி அவங்களுக்கு நிறையா தொண்டு செஞ்சவங்க தான் அவங்கள சுற்றி இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யலாம். இதெல்லாம் சின்ன விஷயம். எவ்வளோதான் செலவு பண்ணுறோம். மாதத்தில் ஒரு நாள் நம்ம பிறந்த நட்சத்திரம் வரும்போது இது மாதிரி போய் செய்கிறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது இல்லை. நல்லதை நோக்கி ஃபஸ்ட்டு ஒரு அடி எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு அடி தான் கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்து எடுத்து வைக்கிற அடி எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஜெய் சீதாராம்.